Hello friends, welcome to Kala's Food Hub. நேற்று நம்ம சேனலில் இலை பக்கோடா மாவு வீட்டிலே எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு இந்த மாவு வச்சு இலை பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இலை பக்கோடா செய்கிறதுக்கு மாவு பிணையிறதுக்காக அரைக்கணும் நம்ம. அதுக்கு ஒரு நாலு மிளகா வத்தல் மிக்சி ஜாரில் கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு ஏழு பல் பூடு, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், எள்ளு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு இணுக்கு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு கப் இலை பக்கோடா மாவு. இதை நல்லா அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வெண்ணெய் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு போட்டுக்கலாம். போட்டு மாவோட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மாவை வெண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு இப்படி பிடிச்சு பார்த்தோன்னா மாவு இந்த மாதிரி இருக்கணும். மிளகா வத்தல் பூடு எல்லாம் அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம்ல, இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். மாவை இந்த அளவு பிசைஞ்சு வச்சுக்கிடணும். மாவை மூடி வச்சிடலாம். இலை பக்கோடா செய்கிறதுக்கு இந்த அச்சு போட்டு நல்லா உலக்கில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். மாவு எடுத்து உலக்கில் இந்த மாதிரி வச்சுக்கிடணும். அடுப்பில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் டைரெக்டாக புழிஞ்சு விடணும். இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த கம்பி வச்சு லேசாக இப்படி சுற்றி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் வேகும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் விரித்து வச்சுருக்கிறேன், அதில் மாற்றிக்கலாம். அடுத்ததை புழிஞ்சிக்கலாம். புளியிறப்ப நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடணும், அல்லது கையில் சுடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு இப்போ தீயை கூட்டி வச்சுக்கலாம்.
ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா எண்ணெய் நல்லா வடிஞ்சிரும். இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டுக்கலாம். எல்லா மாவையும் இலை பக்கோடா சுட்டாச்சு. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான இலை பக்கோடா ரெடி. இதை ரிப்பன் பக்கோடா சீவல்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.